அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்போது நம்மள்கிட்ட விற்பனைக்கு இருக்கக்கூடிய பாசிங் சுழி உடன் ஒம்பது சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய பெண் குட்டி குதிரை அப்ளக் நிறத்தில் சேரும். இது பார்த்திங்கன்னா அதிகமாக வெள்ளை இருக்கக்கூடிய குதிரை, கொஞ்சமாக அங்கங்கே சிவப்பில் சட்டையில் இருக்குது. குதிரை பார்த்திங்கன்னா நல்ல கைப்பழக்கத்தில் இருக்குது. ஒரு பன்னெண்டு மாதத்துலேருந்து பதினஞ்சு மாதம் குட்டி தான் அந்த குட்டி. நல்லா ஹைட்டாக வரக்கூடிய குட்டி. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்லா மக்கள் பழக்கத்தில் இருக்கக்கூடிய பொட்டை குட்டி இந்த குட்டி. இந்த குட்டியோட விலை விவரம் பார்த்திங்கன்னா ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபா வருது. வருகின்ற இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாள் வந்து நம்ம வந்து இலவச டிரான்ஸ்போர்ட் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மணப்பாறையிலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டரில் யார் எடுக்கிறாங்கனாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணுறோம் ஸ்பெஷல் ஆஃபராக. இந்த குதிரை தேவைப்படுறவங்க நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து நாளைக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்பெஷல் ஆஃபரை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.